அந்த டீ விற்றவரும் இதை எதிர்பார்த்திருக்க மாட்டார். அங்கிருந்த பயணிகளும் இதை எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். ரயிலில் ஒவ்வொரு பெட்டியாக டீ கேனை கையில் சுமந்தவாறு டீ விற்று வந்த தொழிலாளி சற்று ரெஸ்ட் எடுக்க பயணிகளின் இருக்கையில் அமர்ந்துள்ளார். ஒவ்வொரு பெட்டியாக கேனை தூக்கி கொண்டு அங்கும் இங்கும் சுத்திய அசதியில் அவர் அப்படியே உறங்கிவிட்டார். அவரை அறியாமல் உடல் களைப்பில் தூங்கிவிட்டார். அவரின் காலுக்கு கீழே டீ can இருக்கின்றது. அவருக்கு பக்கத்தில் டீ கப்புகள் இருக்கின்றது. அப்போது அங்கு ரோந்து பணிக்கு வந்த காவலர் டீ விற்பவர் பயணிகள் இருக்கையில் அமர்ந்து தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்ததும் அவர் தூங்கிக் கொண்டிருந்த நிலையில் அவரது டீ கேனை எடுத்துக்கொண்டு சென்று விட்டார் அந்த காவலர். அந்த ஏழை தொழிலாளியின் டீ கேனையும் கப்பையும் தூக்கி கொண்டு போய் அந்த கேனில் மிச்சமிருந்த டீயை அங்கிருந்த பயணிகளிடம் விற்று பணத்தை வாங்கிக் கொண்டார். பயணிகளும் காவலர் என்பதால் டீயை குடித்துவிட்டு பணத்தை கொடுத்து விட்டனர். அந்த டீ விற்றவர் சிறிது நேரம் கழித்து முழிப்பு வந்து தனது டீ கேனை காணவில்லை என பதறி போனார். இருக்கைக்கு கீழே பார்க்கின்றார். சக பயணிகளிடம் விசாரிக்கின்றார். ஒரு போலீஸ்காரர் வந்து உன் டீ கேனை தூக்கிட்டு போயிட்டாரு என அவர்கள் கூறியதும் அங்கும் இங்கும் ஓடி போய் பார்க்கின்றார். ஒரு காவலர் டீ விற்று கொண்டிருக்கின்றார். அவரது கையில் இவரின் டீ can உள்ளது. அருகே சென்று, சார் இது என்னோடது, கொடுத்துருங்க சார் என்கின்றார் அந்த ஏழை தொழிலாளி. நீ போ என டீ கேனை கொடுக்காமல் அவரை அனுப்பிவிடுகின்றார் அந்த காவலர். அந்த தொழிலாளிக்கு என்ன நடக்கின்றது என ஒன்றும் புரியவில்லை, பயணிகளுக்கும் தான். காவலர் தொடர்ந்து மிச்சம் இருந்த டீயை பயணிகளிடம் கொடுத்துவிட்டு அதற்குரிய பணத்தை வாங்கிக் கொள்கின்றார். கடைசியில் அந்த ஏழை தொழிலாளியை அழைத்து, இந்தாப்பா உன் டீ கேனும் நான் டீ விற்ற காசும், அசதியா தூங்கிய உங்களை எழுப்பிவிட மனம் வரவில்லை, உங்களுக்கு பதிலாக கேனை தூக்கி கொண்டு ரயில் பெட்டியில் நான் டீ விற்றேன் என கூறி அந்த பணத்தை கொடுத்ததும் அந்த ஏழை தொழிலாளி அந்த பணத்தை வாங்க மறுத்துவிட்டார். வற்புறுத்தி டீ விற்ற பணத்தை அவரிடம் கொடுத்துவிட்டு அந்த ஏழை தொழிலாளியை ஆற தழுவி கட்டி அணைத்து தனது அன்பையும் மனித நேயத்தையும் வெளிப்படுத்தினார் அந்த காவலர். இதை பார்த்த அங்கிருந்த பயணிகள் நெகிழ்ந்து போயினர்.